அனைவருக்கும் வணக்கம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாத்தா பரபிரம்ம தஷ்மி ஸ்ரீ குருவே நமக குரு வாழ்க குருவே துணை அடியின் கோவையிலிருந்து தனம் குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போம் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் உங்களுடைய ராசிக்கு ருண ரோக சத்துருஸ்தான ஆறாம் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் பல விஷயங்கள் ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும் ஆறில சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டு பத்து பன்னிரெண்டாம் ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமைகள் எல்லாம் இருக்கும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க சுப செலவுகள் ஏற்படும் பூர்வீக சொத்துகளில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் உடல் ஆரோக்கியம் ஓரளவு சிறப்பாக இருக்கும் சிறு மருத்துவ செலவுகள் ஏற்படும் குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் வந்து விலகும் உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வது நல்லது திரு திருமணம் சுபகாரியங்களில் முயற்சி செய்வதால் காரியங்கள் கைகூடும் குழந்தைகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும் பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடும் பொழுது சற்று கவனமுடன் இருக்க வேண்டும் பிறரை நம்பி முன் ஜாமீன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கடினமாக உழைத்தால் மட்டுமே லாபத்தை பெற முடியும் உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் அதிகாரியின் பாராட்டுதல் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும் வேலையில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும் புதிய வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும் பெண்கள் பணிபுரியும் இடத்தில் எதிர்பாராத இடமாற்றங்கள் உண்டாகும் ஊதிய உயர்வு ஏற்படும் உங்கள் வாழ்க்கையில் தரம் உயரும் தேவையற்ற செலவுகளை குறைப்பது நல்லது மாணவ மாணவர்கள் கல்வியில் முழு மூச்சுடன் செயல்பட்டால் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும் குரு பயிற்சி பலன் தனுசு ராசி நேயர்களுக்கு சுமாராகவே இருக்கும் உங்களுக்கு இந் உங்கள் ஜாதகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு மற்றும் ஜாதகம் பார்க்க நீங்கள் என்னோட நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் தனம் ஜோதிட கலையரசி தனம் கோவை என்னோடய ஃபோன் நம்பர் நைன் ஜீரோ எயிட் ஜீரோ டூ செவன் த்ரீ எயிட் டபுள் செவன் இன்னொரு நம்பர் டபுள் நைன் செவன் சிக்ஸ் டபுள் செவன் டபுள் சிக்ஸ் த்ரீ டூ இறையர்களும் குருவர்களும் அனை அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்